Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது உண்மையிலேயுமே ரொம்ப அருமையான ஒரு property. Three sixty five degree ஒரு வியூ இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஹைலி பொல்யூஷன் இல்லாத ஒரு பகுதி, அருமையான ஒரு காற்றோட்டம் இருக்கக்கூடிய அட்டகாசமான ஒரு பகுதி. இந்த அழகான ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் Anakkatti அட்டப்பாடி ரீஜனலில் பக்கா பட்டா லேண்டாக இருக்கக்கூடிய ஒரு இடங்க. இதில் ஒரு ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கர் அந்த மாதிரி பிரித்து கொடுக்கலாம். அதுக்கு மேலே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாது, ஏன்னா லேண்ட் அவ்வளோதான் இருக்குது. ஏன்னா இதே மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம தொலைவுனாலும் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். இருந்தாலும் ஒன்று ரெண்டு ப்ராப்பர்ட்டி அப்பப்போ வரும். பதிவு பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வந்தால் உங்களுக்கு உடனடி தகவல் கொடுக்கலாம். அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம வீடியோ எடுக்கக்கூடிய டைம் மதியம் ஒரு மணி. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரி ஒரு வியூ இருக்கக்கூடிய அட்டகாசமான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எதுக்கு செட் ஆகுன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல அருமையான ஒரு பிளேஸ். இதில் வந்து ஒரு farmhouse வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு வீடு கட்டி அழகாக உட்காந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. எப்படி திரும்பி பார்த்தாலுமே மலைகளுடைய உயரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூவாயிரம் அடிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஏரியா. அக்சசபிலிட்டி பார்த்தீங்கன்னா நல்ல தார் ரோடு, தார் ரோட்லேருந்து மண் ரோடு வந்து ப்ராப்பர்ட்டிக்கு ஜாயிண்ட் ஆகிக்குங்க. ஒரு ஸ்டேட் ஹைவேஸ் ரோட்லேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டருக்குள்ளே அந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் வந்துக்கலாம். நல்ல அருமையான லொக்கேஷனில் அனிமல்ஸ் பிரச்சனைகள் எதுவும் இருக்கக்கூடிய இடம் அல்லது. சுற்றிலுமே தோப்பு விவசாயங்கள் இருக்கக்கூடிய பகுதி, நல்ல டாப் ஹெண்டில் இருக்கக்கூடிய பகுதி, அக்சசபிலிட்டி நல்லா இருக்குது உங்களுக்கு. அந்த மாதிரி பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பொதுவாக நம்ம இந்த மாதிரி ஏரியா காட்டினோம்னால அந்த அனிமல்ஸ் வருமா, யானை வருமா அப்படின்லாம் கேட்பாங்க. இந்த இடத்துல அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா ப்ராப்பர்ட்டி சுற்றிலுமே ஒரு ஸ்லோப் வந்து நல்ல அருமையான ஒரு பகுதி, பார்த்தாலே தெரியும் பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு பகுதிங்க. நல்ல ஒரு மலைச்சாரல் அடிச்சது அப்படின்னாலே சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து என்னோடய பிளான் எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கர் அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஐம்பது சென்ட் ஒரு farmhouse பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா விற்பனை ஆயிரும், கண்டிப்பாக நூறு சதவீதம் விற்பனை ஆயிரும். விற்பனை ஆகலைன்னால் ஒரு farm house setup, container house போட்டு சுற்றிலுமே சூப்பராக வச்சுக்கூடிய ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி பாருங்கள். இப்போ நம்ம ட்ரோன் ஷாட் எடுத்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இயற்கையை நேசிக்கிறவங்க இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்து இந்த இடத்த பிடிக்கிறது பிடிக்கலேன்னு சொல்ல சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நேச்சுரலாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. நீங்கள் அந்த தெரியக்கூடிய ஏரியா இருக்குது பாருங்கள், இந்த ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க.
அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். நேச்சுரல் எவ்வளோ ஒரு அழகு அப்படிங்கிறது இந்த இடத்த பார்த்தா தான் உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்க முடியும். அட்டகாசமான இடம். Coimbatore லேருந்து ஜஸ்ட்டு ஒன்னே கால் மணி நேரம் ட்ராவல் டைமுக்கு நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துக்கலாங்க. வரக்கூடிய பாதைகள் பக்காவாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். சுற்றிலுமே ஊட்டி மலைகள், அப்புறம் இந்த சைடு பாருங்கள் அழகாக இருக்குது. சுற்றிலுமே அருமையான மவுண்டன் வியூவில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இது. இதெல்லாம் ஒரு ஃபேன்சி ரேட்டுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. இதில் பக்கா பட்டா லேண்டு, ரொம்ப அருமையான ஒரு வீடு. இதில் பாருங்கள், இதில் வந்து அருமையான ஒரு வீடு, ஒரு ரெண்டு பெட்ரூம் வீடு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஹில் பார்க்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கிளாஸில் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா சுற்றி வெட்டிலுமே எந்த இடத்துலையுமே நம்மளுக்கு ஒரு இடைஞ்சல் கிடையாது. கீழே ஒரு கேட் போட்டோம்னா அழகாக கார் மேலே நிறுத்திக்கலாம். ஒரு ஸ்விம்மிங் பூல் வச்சுக்கலாம். அப்புறம் வேணுங்கிற ஒரு ஃப்ளவர்ஸ் பூக்கள் இருக்கக்கூடிய தோட்டமாக மாற்றலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் ஒரு குறைஞ்ச அளவில் நீங்கள் பண்ணிக்கலாம். இடம் பாருங்கள் அவ்வளோ கிளாசிக்காக இருக்குது உங்களுக்கு. நல்லா அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, அட்டகாசமான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இதை பார்த்தீங்கனாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எப்படி எவ்வளோ நல்ல ஒரு எவ்வளோ சொல்கிற கிளைமேட்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி பாருங்கள். வேணுங்கிறவங்க உடனடியாக நீங்கள் கூப்பிடலாம். ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் கொடுக்கலாம். இது மற்ற லேண்டு மாதிரி உங்களுக்கு ரேட்டுக்கு வராது. இது ஒரு ஃபேன்சி ரேட்டில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. முதல்ல நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா கண்டிஷன் பட்டா அந்த மாதிரி இது கிடையாது. பக்கா பட்டா லேண்ட் இருக்குது. எலக்ட்ரிக் லைன் வந்து ரெண்டு போஸ்ட் போட்டால் அதுக்கு வந்துடும். போர்வெல் கூட பாயிண்ட் பார்த்தாச்சு, பக்காவாக இருக்குது. ஆகவே நல்ல ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, சுற்றிலுமே நல்ல ஒரு விவசாயிகள் சார்ந்து ரொம்ப அருமையான ஒரு கிளைமேட்டில் இருக்கக்கூடிய அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி சொந்தமாக்கிட ஒரு அருமையான வாய்ப்புகள். பொதுவாக இந்த பகுதியில் நம்மக்கிட்ட நிறைய பூமி வச்சுருக்குறோம், நியாயமான ரேட்டில் இருக்குது. ரெண்டு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த மாதிரி டாப் அண்ட் ஹில் வியூ பார்த்தீங்கன்னா ஐடி பீப்புள்ஸ், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கிறவங்க நல்லா எடுத்துக்கலாம். ரிசார்ட் பர்பஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. வேணுங்கிறவங்க உடனடியாக நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டி ஈஸ்ட் சைடு, நான் அப்படியே பாட்டுக்கு வெஸ்ட் சைடில் பார்க்குறோம். ஈஸ்ட் சைடில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் ஒரு வியூ இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. கடல் மட்டத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு அடிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேங்க அப்ராக்சிமேட்லி. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக பார்த்து எடுத்துக்கங்க. அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, சுற்றிலுமே பாருங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி பற்றி யாராவது மிஸ் பண்ணுறதுக்கு ஒரு தோணுமா? கண்டிப்பாக தோணாதுங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கிறது நம்மளோட பொசிஷனை வந்து இன்னும் கூட ஹைக் பண்ணி காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க உடனடியாக நீங்கள் கூப்பிட்டு வரலாம். ஐம்பது சென்ட், ஒரு ஏக்கர் இந்த மாதிரி அளவுள்ள ப்ராப்பர்ட்டிகள் இருக்குது. தாராளமாக வேணுங்கிறவங்க பாருங்கள்.
வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அவ்வளோ நேச்சுரலான ஒரு பகுதி இது. இருந்தாலும் நம்ம வந்து இந்த பூமியோ இடத்தையோ வந்து நம்ம ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அப்படியே கண்டெய்னர் house மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா அட்டகாசமாக இயற்கையை நீங்கள் நேசிக்கிறதுக்கு அருமையான பகுதி. நீங்கள் விண்டோஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நீங்கள் பார்க்கலாம். பெட்ரூம்லேருந்து எப்படி வேணால் நீங்கள் செட்டப் பண்ணிக்கலாம், அழகாக பண்ணலாங்க. ஒரு அருமையான ஒரு காம்பேக்ட் வச்சுல farmhouse ஃபார்ம் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். இதுதாங்க உண்மையான ஒரு ஃபார்ம் house இது. ஆகவே நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல அருமையான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீ சிட்டிக்குள்ளே நிறைய ப்ராப்பர்ட்டி கொடுக்கலான் இருக்கோம். நிறைய ஷார்ட் வீடியோஸ் அப்டேட் பண்ணலான் இருக்கிறோம். மேபி அடுத்தடுத்த வீடியோஸ் வரப்போகுது, பார்த்துட்டே இருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.